இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்கறது துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த துலா ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப தூய்மையானவங்க, ஒழுக்கம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எங்கேயாவது ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அந்த இடத்த பார்த்தோன்னே அவங்களுக்கு அவ்வளோ கோவம் வரும். ஏன் இப்படி தப்பாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு சுற்றி இருக்கிறவங்கள பற்றிலாம் யோசிக்க மாட்டாங்க. நீங்கள் தப்பாக இதை நடந்துக்கிட்டீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி போய் அவங்கக்கிட்ட வாதிடுவாங்க. அதே மாதிரி நீதியை எங்கே இருந்தாலும் தட்டி கேட்கக்கூடியவங்கன்னா நம்மளுடைய துளாராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களுடைய அந்த ராசி சின்னமே பார்க்கலாம், தராசு. எப்பவுமே பார்த்தீங்கன்னா நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்கன்னா நம்மளுடைய துளாராசி என்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி உடுத்துகிற உடையாகட்டும், அவங்க இருக்கிற வீடாகட்டும், செய்கிற தொழிலாகட்டும், எல்லாத்துலேயுமே நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த துளாராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள்லையும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். சின்ன குழந்தை தவழ்ந்து செல்வதை போல ஒவ்வொரு காரியம் சற்று தாமதமாக நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். டக்குன்னு இதெல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், ஆனாலும் அது வெற்றியாக தான் உங்களுக்கு அமையும். ஃபைனலாக உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் தாமதமாக இருக்கும், டென்ஷன் ஆகும். இது கரெக்டாக முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் படுத்தி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் கூட ஏதாவது ஒரு சுப செலவு செய்யக்கூடிய யோகம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். சந்திரன் உங்களுக்கு சாதகமாக இல்லை. கொடுத்த கடனை கேட்டால் இந்த டைமில் போய் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அதில் பிரச்சனை வரும். எப்பவுமே கடன் கொடுத்துட்டீங்கன்னா அதை கேட்கும்போது உங்களுக்கு பிரச்சனையாக தான் இருக்கும். நீங்கள் கெட்டவங்களாக தான் தெரிவிங்க. உதவி செய்யக்குள்ளே ஓகேவாக இருப்பீங்க, நல்லவங்களாக தெரிவிங்க. ஆனால் அந்த பணத்தை திருப்பி கேட்கறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் கெட்டவங்களாயிருவீங்க. அதுதான் இப்போ இருக்கிற மனுஷங்கிட்டே ரொம்ப இயல்பாக இருந்துக்கிட்டு இருக்குது. நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு நிறையவே இது நடக்கும். செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கிறார். எலியும் பூனையும் போல் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். இருந்தாலும் அவங்களுக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். அப்பப்போ சின்ன சின்ன சண்டை இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரித்து செல்றதுல இவங்கள சொல்லிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அனுசரித்து செல்லக்கூடியவங்கன்னா நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் தான். பணம் விரயம் கொஞ்சம் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தேவையில்லாத கெட்ட பெயர்லாம் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக நிதானமாக பார்த்து சிந்தித்து செயல்படுங்க. புதன் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். தொழில் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மந்தமான நிலை இந்த டைமு இருக்கும். மேல் அதிகாரிகள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அவர்கள் மூலிமா கூட சின்ன சின்ன குடைச்சல்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சொத்து விற்பதாக இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போட்டுருங்க, உடனே வைக்க வேண்டாம். குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். வியாபாரம் சற்று மந்தமாக தான் இந்த டைம் நடக்கும். வேலை காரணமாக குடும்பத்தில் பிரிந்து வெளியில் தங்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் மறுபடியும் குடும்பத்தோடு சேரக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்தில் அமையும். சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கிறார். நம்பிக்கையுடன் ஒவ்வொரு செயலையும் நீங்கள் தொடங்குங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய தொழில் தொடங்குறத கொஞ்சம் தள்ளி போட்டிங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். உறவினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் ஏதோ அன்பாக பேச போய் அது பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலையில இந்த வாரத்தில் அமைஞ்சிரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். ஆன்லைன் வர்த்தகம் செய்கிறவங்களாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கமிஷன் துறையில் வியாபாரம் செய்கிறவங்களாம் கொஞ்சம் சுணுக்கமாக இருந்துக்கோங்க. கவனம் இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. ராகு பகவான் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். குடும்பத்தை பற்றி அதிகம் கவலைப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். நம்ம என்ன சொன்னாலும் நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்களே, வரவு ஒரு பக்கம் வந்தால் செலவு ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக சிந்தித்து செயல்படுங்க. கேது பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். தக்க சமயத்தில் உங்களுக்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி உறவினர்கிட்ட சின்ன சின்ன மனஸ்தாங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கத்தில் பேசும்போதோ, உறவினர்கிட்ட பேசும்போதோ, நண்பர்கிட்ட பேசும்போதோ, பணியிடத்தில் பணியாளர்கிட்ட பேசும்போதோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தடிமனான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் வரும். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த துளாராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த துளாராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால செயலில் கொஞ்சம் முழு கவனமாக இருங்க. யாருக்காவது பணம் கொடுக்கறது, வாங்கிறது, வேலை செய்கிற இடத்துல இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஒவ்வொரு வேலையிலையுமே பின் விளைவுகளை பற்றி யோசித்து அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது நல்லது. குரு பகவானுடைய பார்வையால் வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த வாரத்தில் நடைபெறும். குடும்பத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கும். செலவு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கிறதுனால நிம்மதி இல்லாத மாதிரி இருக்கும். உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. மனதில் கொஞ்சம் தெளிவு இல்லாமல் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் வர்றதுனால உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. புதன் பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதனால ஒரு சிலருக்கு சொத்து வாங்குவதற்கான யோகமும் தொழில் தொடங்குவதற்கான யோகமும் இருக்குது. உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை ஒரு அளவுக்கு முடிவுக்கு வரும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனியும் சூரியனும் சஞ்சரிப்பதனால அவசர வேலையை தவிர்க்கிறது நல்லது. வழக்கமான வேலைகளை மட்டும் இந்த வாரத்தில் செய்கிறது நல்லது. உறவுகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. பிள்ளைகள் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் இந்த வாரத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே ஒரு நன்மை நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் ராகு பகவான் நினைத்த வேலையை கரெக்டாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை உண்டு பண்ணுவார். உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்துலேயும் தொழிலையும் கூட நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் வரும். போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வாங்க. இழுபறியாக இருந்த வேலையை கூட இந்த டைமு நீங்கள் இறங்கி செய்கிறதுனால அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு ஓரளவுக்கு உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். புதிய முயற்சியில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு பிறகு வேலை தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் வருமானமும் வரும். புதன் பகவான் அதன் பிறகு உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார். அதனால் திட்டமிட்ட வேலையை அதுக்கப்புறம் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நல்ல லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு கூடி வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. இந்த வாரம் முழுவதுமே உங்களுடைய ராசிநாதன் சஞ்சாரம் எதிர்மறையாக இருப்பதனால அனைத்திலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் மற்றவங்கள நம்பி எதையுமே நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். முழு கவனத்துடன் நீங்களே செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் திட்டமிட்டு செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் அமோகமாக உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் குரு 8ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால செயலில் கொஞ்சம் கவனக்குறைவு ஏற்படுற மாதிரி இருக்கும். திட்டமிட்ட வேலையை கரெக்டாக செய்து முடிக்க முடியாமல் சின்ன சின்ன தடுமாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்குது. ராசிநாதன் சுக்கிரன் 6ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால மனசோர்வு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ராகு பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சரிப்பது சின்ன சின்ன நெருக்கடிகளையும் உண்டு பண்ணுவார். உங்களை இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சூழ்நிலையை அறிந்து அதற்கேற்ப செயல்படுறது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். எதிர்பாராத அளவுக்கு லாபமும் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். உங்களுடைய முயற்சி ஒவ்வொன்றாக வருகின்ற நாட்களில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. புதிய இடம், புதிய வீடு, தொழில், புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. இந்த புதிய முயற்சியில் ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.